ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின பயங்கரமான தரமான வீடியோ. நான் காலையில் ஃபஸ்ட்டு ப்ரோமோலே சொல்லிட்டேன், இதில் வந்து NIXEN வந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் NIXEN வெளியே போனதுக்கப்புறமும் விசித்ராவும் மாயாவும் Poornima வும் சும்மா சிங்கிளாக சிங்கம் மாதிரி நிற்கிறாங்க. எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா அவங்களோட கேம், அதாவது அவங்க வந்துட்டு கெட்ட கேம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஓகே, பட் ஈடு கொடுக்குறாங்க பாருங்கள். ஃபிசிக்கல் டாஸ்க்னு வந்துருச்சுன்னா இந்த ஈடு கொடுக்கறது, ஈவன் ஒரு ஜென்ஸாக இருந்த NIXEN வெளியே வந்துட்டார், பட் Vichithra இவ்வளோ வயசானவங்க அங்கே வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அது மாசாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தை கிடக்குது. அதுக்கப்புறமா நம்ம நிக்சனால் முடியல, விட்டுறாப்புல. இது இப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே அவர் அப்படி தான் பண்ணுறாரு. ஸோ இதை விட்டது இந்த போர்டை மட்டும் கிடையாது, அவருடைய இந்த வாரத்தோட சான்ஸையும் விட்டுருக்காரு அப்படின்னு தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் 3 பேரும் போராடுறாங்க, அதுக்கப்புறம் Vichithra விட்டுறாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்தை கடந்து அந்த டாஸ்க் போயிட்டுருக்கு. செம்ம மாசாக இருக்குது. இதில் கண்டிப்பாக நம்ம விசித்ராவை பாராட்டி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் Poornima வும் மாயாவும் பயங்கர டஃப்பாக வந்துட்டு அந்த போர்டை நிறுத்துறாங்க. நரம்பெல்லாம் இழுக்குதுன்றாங்க. அதை கேட்கும்போது நம்மளுக்கு அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது அந்த டாஸ்க்கை ஈஸியாக சொல்லிடலாம், அது என்னங்க அப்படியே ஹோல்ட் பண்ணி நிற்கணும், சவுத்தில் சாஞ்சி நிற்கிற மாதிரி தான் அப்படின்னு. ஆனால் 1 மணி நேரம் தொடர்ந்து நிற்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். 4 மணி நேரத்தை கடந்து போகுதுன்னா அது பயங்கர மாஸ். இந்த பக்கம் தினேஷ் வந்துட்டு மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்காப்புல விஷ்ணு, விஷ்ணு நம்ம 2 பேர் தான் ஹோல்ட் பண்ணியிருக்கணும், நடுவில் இவங்க சப்போர்ட்டிங் மாதிரி தான் இருப்பாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. 4 பேர் விடவே இல்லை. Raveena இந்த பக்கம் பயங்கரமாக மாசாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 4 பேருமே வந்து விட்டு கொடுக்காம பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று ஒன்றா சரியை தொடங்கிட்டே இருக்குது. லாஸ்ட்டாக மாயாவும் Poornima வும் அப்படியே கீழே போயிட்டாங்க, விட்டா காலி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பயங்கர டஃப் தான் உண்மையிலேயே, வந்து மாற்றுக்கிட்டே கிடையாது. இதை வின் பண்ணி இவ்வளோ மாசாக இந்த ஒரு டாஸ்கில் வின் பண்ணும்போது தான் வந்து அந்த டிக்கெட்டு ஃபினாலோட அருமையே வந்துட்டு அங்கே வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக விஷ்ணுக்கு தான் வரப்போகுது அப்படின்ற நியூஸஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் விஷ்ணுக்கு இந்த டிக்கெட்டு ஃபினாலே கிடைக்க போகிற விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிக்கெட்டு ஃபினாலே விஷ்ணுக்கு தான் போகணுமா, இல்லை இல்லைங்க இது இவருக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு நீங்கள் யாரை சொல்வீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.